இது அரசியல் எல்லாமே கரெக்டா இருந்தா எல்லாம் கரெக்டா இருக்கும்.
அரசியல் சரியில்லைன்றீங்களா?
ஆமா, எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருந்தா எல்லாம் கரெக்டா இருக்கும்ல.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? யாரும் ஸ்ட்ரிக்ட் இல்லைன்றீங்களா? அப்ப அவங்க போலீஸ் துறை இருக்கு, அரசாங்கம் இருக்கு.
ஆமா, போலீஸ் போலீஸ் எல்லாம் இருந்தும் அடியில இருக்கிறவங்களுக்கு போலீஸ் வந்து ஹெல்ப் பண்ணுமா? பண்ணாது.
ம்
எல்லாம் காசு இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அது. இப்போ ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு கீழே இருக்கிறவனுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு அரசியல்வாதியே தப்பு பண்ணா அது வெளியே தெரியுமா? தெரியாது. இதே கீழே இருக்கிறவன் தப்பே பண்ணலனாலும் போலீஸ் அசால்ட்டா உள்ள பிடிச்சி போடுவாங்க. இதே ஒரு அரசியல்வாதி தப்பு பண்ணாங்கன்னா அவனை உட்கார வச்சு நேரம் போட்டு சேர் போட்டு ஏசி போட்டு உட்கார வச்சு பேச வைப்பாங்க.
ம்
போதை இல்லைன்னா மக்கள் ஏன் தப்பான வழிக்கு போறாங்க? அது நம்ம மைண்டை மாத்தி நம்மளை தன் தன்னிலை மறக்க செய்யுதுல்ல. அந்த மாதிரி இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஒயின் ஷாப்பு கேடுன்றாங்க, அதை எதுக்கு திறந்து வச்சு நடத்துறாங்க கவர்மெண்ட்டு? நடத்தக்கூட கூடாதுல்ல. நடத்தாம இருந்தாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை மூடணும் மூடணும். அறுபத்தி எழுபது எழுபது ஆண்டு காலம் ஆட்சி பண்றாங்க மாறி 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 மாறி. இவங்க வந்து நினைச்சிருந்தா ஒயின் ஷாப் எப்பயும் மூடி இருக்கலாம். இவங்களுக்கு அதுல வருமானம் வருது, அதனால திறந்து வச்சு நடத்துறாங்க. மக்கள் எப்படி போனா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மக்களை பத்தி கவர்மெண்ட்டுக்கு கவலை இல்லைன்றீங்க.
கண் துடைப்பு தான், இலவசத்தை கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி நடக்கிறதுனால தான் tamilnadu வந்து நாசமா போகுது. இப்ப நல்லா இருக்கிறவன் ஒரு பொண்ணு வந்து தப்பா யோசிக்க தோணுமா?
ம்
நம்ம வந்து குடிக்கும் போது நம்ம மைண்டு அது குடிச்சு குடிச்சு அது அடிக்ட் ஆனவன். போலீஸும் மனுஷங்க தானே, அவங்களால என்ன பண்ண முடியும்?
ம் ம் குறைவா இருக்கும்ன்றாங்க அவங்க.
இப்போ ஆ அப்படி கிடையாது.
அந்த பக்கம் கேட்டா எங்களுக்கு ஆட்கள் குறைவா இருக்குன்றாங்க.
போலீஸ் அவங்க வேலையை கரெக்டாக தான் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு அரசாங்கம் வந்து போலீஸ் செய்யற தப்ப நீங்க வந்து கேட்கணும். போலீஸ் ஒரு சில போலீஸ் வந்து தப்பு செய்யும் போது அரசாங்கம் வந்து அதை மறைக்குது. ம- ஆமா, அதை மறைக்கும் போது அந்த போலீஸ்லயே ஒரு சில நல்லவங்களாம் இருக்கிறாங்க, அவங்கள சொல்லலை.
போலீஸே தப்பு செய்யும் போது அரசாங்கம் மறைக்குது. ம்
ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க தப்பு செய்யும் போது அரசாங்கம் வந்து அது போன போறதுனால அவங்க மீண்டும் மீண்டும் தப்பு செய்ய தூண்டுறாங்க. அந்த மாதிரி அஹ், இதனாலதான் வந்து போலீஸ் ஆமா நடவடிக்கையில அவங்க மேல தப்பு வருது.
ம் சரியான நடவடிக்கைகள்
எல்லா போலீஸ் மேலயும் தப்பா பேசுறாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலைகள்.
ஆமா,
சரி, இந்த பெண்கள் வன்கொடுமை தீர என்ன பண்ணணும் அரசாங்கம் நினைக்கிறீங்க?
என்ன பண்ணணும்னா நல்லா ஆட்சி வரணும். யாருன்னா மக்களை தமிழ்நாட்டை நேசிக்கிறவங்க ஒருத்தவங்க ஆட்சிக்கு வந்தா கரெக்டா இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ்நாட்டை வந்து ஒரு தமிழன் ஆள்றதுக்கு தகுதி இல்லாம இருக்கிறானா சொல்லுங்க?
ம் தகுதியே இல்லாம இருக்காங்களா?
அப்படி இல்லாம இருக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
இருக்காங்க. நீங்க தானே ஓட்டு போடணும், போட்டு மக்கள் போட மாட்டேங்கிறாங்க.
ஆமா, மக்கள் யோசிக்கணும்ல. மக்கள் எதையும் யோசிக்கிறதே கிடையாது. காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுடுறாங்க, அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு அஞ்சு வருஷம் ஐயோ எம்மான்னு கஷ்டப்படுறதுக்கு நீ வந்து ஒரு தடவை சிந்திச்சு ஓட்டு போட்டனா உன் அஞ்சு வருஷம் நல்லா இருக்க போது, tamilnadu நல்லா இருக்க போது, பெண் வன்கொடுமை குழந்தைகள் எல்லாமே குறைய போகுது.
இதெல்லாம் தான் மாறணும், மக்கள் கிட்ட இருக்குன்றீங்க.
ஆமா, மக்கள்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. அவங்க பண்ற தப்பு தான்.